இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ அந்த இன்டர்வியூ கூட நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டாட் வச்சு தான் வெற்றிமாறன் சார் பேசுகிறார். திரும்பும் போது இவங்க யோசித்திருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா தனுஷ் சில விஷயங்கள் பேசும்போது நியாயமாக இருந்தால் நம்ம நியாயம்னு சொல்கிறோம், சரின்னா சரின்னு சொல்கிறோம். அதே தவறாக இருந்தால் கண்டிப்பாக தவறுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து மாற்ற முடியாது நம்ம எதுவுமே. அதை கேட்ட செய்திகள் அது வந்தது, அது கன்ஃபர்மேஷன், எல்லா பேருமே எல்லாம் பேசுனது. இப்போ என்ன இருந்தாலும் சினிமாவில் வந்து அரசியலும் சினிமா ஒன்று தான், ரெண்டு கண்கள் மாதிரி தான். நேற்றைய நண்பன் இன்னைக்கு எதிரி, இன்றைய எதிரி நாளைக்கு நண்பன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் அவர் யோசித்திருப்பார், இது பிரச்சனை போச்சுன்னா ஒருவேளை வெற்றிமாறன் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு போய், ஏன்னா ஸ்கிரிப்ட் அவர் ஸ்கிரிப்ட், அவர் யாரை எந்த பேனரில் வச்சு வேணாலும் பண்ணலாம். பார்ட் 1க்கு தான் தனுஷ் சொந்தக்காரர், பார்ட் 2க்கு கிடையாது. சிம்புவுக்கும் தனுஷ்க்குமே ஒரு எப்போவுமே டேம்ஸ் கொஞ்சம் இடிச்சிட்டே இருக்கும், ஒத்துக்காது எப்போவுமே. அதை இந்த சிம்பு பண்ணுறதுல தனுஷ் அவருக்கு வந்து இதில் வந்து கண்டிப்பாக உடன்பாடு கிடையாது தான். அது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் 10 கோடி ரூபாய் கேட்டார் தனுஷ் நயன்தாரா அவங்ககிட்ட வேணும்னு சொல்லி பண்ணாங்க. அது கோர்ட்டில் கேஸ் ஆகிட்டு அது ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. நான் அதுலேருந்து உங்களுடைய கிளிப்பிங்ஸ் எதுவும் எடுக்கலை நான்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தனுஷ் சார் வந்து வெற்றிமாறன் சார் கிட்ட வந்து 20 கோடி அமௌண்ட் கேட்டாரு அப்படின்ற விஷயம் சனிக்கிழமையிலேருந்து வைரலாக போயிட்டு இருக்கு. அன்னைக்கே அவர் அதுக்கான விளக்கம் கொடுக்காம 3 நாள் கழிச்சு இன்னைக்கு வெற்றிமாறன் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அது எதனால சார்?
அதான் எதுன்னு நமக்கே சரியாக புரியல. ஏன்னா சனிக்கிழமை அன்னைக்கு தீயாக பற்றிட்டு எரிஞ்ச ஒரு விஷயம் அது. சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக வெற்றிமாறன் சார் பார்த்துருப்பாங்க, நேற்றும் பார்த்துருப்பாங்க. 2 நாள் தவிர்த்து 3ஆவது நாள் இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ அந்த இன்டர்வியூ கூட நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டாட் வச்சு தான் வெற்றிமாறன் சார் பேசுகிறார். அந்த அதாவது 20 கோடி ரூபா கேட்ட ஒரு விஷயம், மற்றபடி அந்த கரண்ட்டில் போயிட்டுருக்கிற சில விஷயங்களை இதெல்லாம் பார்த்துட்டு ஆக்சுவலாக அந்த வட சென்னைக்கு வந்து தனுஷ்க்கு ரைட்ஸ் இருக்குது, ராயல்ட்டி கேட்குறதுக்கு ஒன்றரை பாரில் அவருக்கு தான் ஆல் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாட் வச்சு தான் பேசுகிறார். இப்போது அந்த 20 கோடி ரூபா கேட்டது எல்லாமே தனுஷுடைய கம்பெனி சார்பாக அவங்க மேனேஜர்ஸ் பேசுனது எல்லாமே வந்து அது உண்மை தான், மறுக்க முடியாது. அது நம்பகமான ஒரு தகவல் தான் அது. பட் இந்த 2 நாளாக சோஷியல் மீடியாவில் போட்டு அடித்து கிழிச்சிட்ருக்காங்க எல்லா பேருமே. அது இல்லாமல் வந்து எல்லா பேரும் பேச மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு சேனலில் பேசியிருக்காங்க அப்படின்னா ஏதோ சும்மா வேண்டப்படாத பேசுகிறது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பட் நிறைய பேர் நிறைய சேனல் எல்லா பேருமே பேசப்பட்ட விஷயம். பட் இந்த 2 நாளாக கலந்து ஆலோசனை பண்ணியிருப்பாங்க எல்லா பேருமே. ஏன்னா ப்ரொடியூசர் தானு அவர் பக்கா பக்கா மாஸ்டர் பிளான் பண்ணக்கூடியவர். ஏன்னா அப்போ இந்த அதாவது விளம்பரம் ஒரு படத்தை எப்படி ஒரு லெவலுக்கு கொண்டு நிப்பாட்டலாம் அப்படிங்கிறதுல அவரை விட்டு ஆளே கிடையாது அடிச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி பயங்கர பிரில்லியன்ட் டேலண்டான பர்சன் அவர்.
அவர் கண்டிப்பாக யோசித்திருப்பார். ஏன்னா இப்போ 2 நாளாக வந்து போட்டு வட சென்னையை பண்ணுறாங்க, வெற்றிமாறனையும் தனுஷையும் கிழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவருடைய படத்துக்கு வந்து இது ஒரு மைனஸாக போயிடக்கூடாது. பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கிற படம் அது. இப்போது சென்னை வளசரவாக்கத்தில் வந்து நார்த் மெட்ராஸ் வட சென்னையை செட்டு போட்டிருக்காங்க. செட்டு போட்டு பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டு பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நம்ம மெட்ராஸ் இருக்கிறதே மறந்து போகிறோம், நார்த் மெட்ராஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்துடும் எல்லாருக்குமே. அதை வெற்றிமாறன் சார் செட்டெல்லாம் பார்த்துட்டு அது வேலை நடந்துகிட்டு இருக்கு. சிம்புவையும் இங்கே வர சொல்லி செட்டெல்லாம் பார்க்க சொல்லி ஒரு விஷயத்தை எல்லாமே கன்வே பண்ணி அது ட்ராவலாகி போயிட்டுருக்கு 2 நாளாகவே. அப்போது இந்த விஷயம் வந்து 20 கோடி ரூபா கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு தனுஷ் அவங்க சார்பாக கேட்கும்போது ஃபோனில் தான் கான்வர்சேஷன் நடக்குது. தனுஷ் அவங்களோட மேனேஜருக்கும் வெற்றிமாறன் சாருக்கும் நடக்குது. அது வந்து அவர் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சுட்டு நான் என்ஓசி தனுஷ்ட எல்லாமே பேசிட்டேன். பேசி அவர் ஓகேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த வேலையில் நடக்குதுங்கிற விஷயத்த இது மட்டும் நடந்த விஷயங்கிறது. இப்போ வந்து அதை எதுவுமே வெற்றிமாறன் சார் வந்து பேசலை. அவருக்கு உரிமை இருக்குது, ராயல்ட்டி கேட்குறது உரிமை இருக்குது, அவர் தான் அதுக்கு ஓனரு, 1.5 பாருக்கு அவர் தான் ப்ரொடியூசரு, ஹீரோ, எல்லா ரைட்ஸ் இருக்குங்கிற விஷயத்தை மட்டும் பேசிட்டு ஒரு சின்ன டாட் வச்சுட்டு அப்படியே போகிறாரு. இப்போ சிம்பு கூட இதை கேள்விப்பட்டு உடனே வெற்றிமாறன் சாரை கான்டாக்ட் பண்ணி, சார் உங்களுக்கும் தனுஷ்க்கும் உள்ள ஏதாவது சில விஷயங்கள் இருந்து, ஏன்னா இப்போ ஒருவேளை நான் பண்ணுறது ஏதாவது டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி அவங்க சார்பாக ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் எப்படின்னு வந்து யோசித்துங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சிம்பு வேறு கன்வே பண்ணுறாரு. அப்போது நீங்கள் இந்த மெட்டீரியல் லைனப் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் ஓகே நான் பண்ணுறேன், இல்லை புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி பண்ணோம்னாலும் நான் பண்ணுறேன், நான் எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை சார், கண்டிப்பாக உங்கள் படம் நான் பண்ணுறேங்கிறத சிம்பு ஒரு விளக்கம் கொடுத்துட்டார். நான் நம்மளால் ஒரு டிஸ்டர்ப் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை இப்போ அந்த சைடு வெற்றிமாறன் கிளியர் பண்ணிட்டாங்க. தானு சார்கிட்ட எல்லாமே வந்து வெற்றிமாறன் சார் பேசிட்டாங்க. தானு சார் அண்டு சிம்பு வெற்றிமாறன் 3 பேருமே உட்காந்து பேசி ஒரு பிளானிங்கில் போன ஒரு விஷயம் இது. இந்த நேரத்தில் எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோக்கு வந்து அவர் பண்ண படம் வடசென்னை, இப்போ அதனுடைய சாயலில் ஒரு படம் பண்ணும்போது இது வடசென்னை 2வாக இருக்குமா இல்லை வேறு கதையாக இருக்குமான்னு அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். தனுஷுடைய குரூப்புக்கு பயங்கர ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஹீரோ பண்ணுது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்டு, ஸோ பார்ட் 2 நம்ம இது பண்ண போகிறோம்னு எல்லா ஸ்டேஜ்லையுமே தனுஷ் வேறு சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இயர் பண்ண போகிறோன்னு வெற்றிமாறன் அதான் சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த படமாக போய் பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற அந்த ஒரு கொஸ்டின் தான் ஒரு விஷயத்தை அவர் முதல்ல வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் மேனேஜர் விட்டு 20 கோடி ரூபா வேணும்னு சொல்லி பேசப்பட்ட ஒரு விஷயம் அது. பட் இன்றைக்கி வந்து அதை வந்து வெற்றிமாறன் சார் மறுப்பும் சொல்லலை, அது வந்து விளக்கமும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அவர் கேட்குறது ரைட்ஸ் இருக்குது கேட்குறாரு. பட் வடசென்னை 2 நான் தனுஷை வச்சு தான் பண்ணுறேன், பட் இந்த சிம்பு வச்சு நான் பண்ணுறது அதிலிருந்து ஒரு லைனை எடுத்து நம்ம பண்ணுற ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இதை தான் நிறைய பேர் எல்லாமே பேசுகிறாங்க, நம்மளும் இதை பேசியிருக்கோம். நம்ம அதை அதுலேருந்து ஒரு ராஜன் வகைரான ஒரு லைனை எடுத்து தான் கேரக்டர் டெவலப் பண்ணி பண்ணுறாங்க. இதில் சிம்பு வந்து ஒரு கெட்டப்பில் தான் வர்றாரு, 40+ தான் வர்றாரு. இப்போ இந்த தனுஷ் பிரச்சனைக்கு அப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா 25+ ஒரு கேரக்டர் உருவாக்குறாங்க. ஸோ டேல் கெட்டப்பில் சிம்பு வர்றாரு அதில். அப்போது 2 கெட்டப்பு அந்த ப்ரோமோ 2 நாள் பண்ணதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 40+ கேரக்டர் வச்சு தான் பண்ணது. நெல்சன் தான் லைக் பண்ணாங்க. நெல்சன் டைரக்டர் வந்து அதில் வந்து நம்ம அட்வொகேட்டாக வர்றாரு அதில்.
ஸோ அப்படி பண்ணது இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமேல் சிம்பு கேரக்டரை வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் கொண்டு போகணும்னு சொல்லி கதையை வேறு ஒரு கோணத்தில் கொஞ்சம் மாற்றி 25+ ஒரு கேரக்டர் பண்ணி கொஞ்சம் ஹேர்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண வச்சுட்டு ஒரு 10 கிலோ ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சிம்புட்டு சொல்லி அவரும் அந்த வேலைகளை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக ஒரு நாள் ஷூட்டிங் பண்ண போகிறாங்க இப்போ. ஸோ இப்போ ப்ரொமோ வந்து 2.5 நிமிஷம் வரப்போகிறதுல வந்து நீங்கள் 2 சிம்புவை பார்க்கலாம் கேட்டப்போ அந்த வேலைகள் வெற்றிமாறன் சார் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபுல்லாகவே தான். ஸோ இது வந்து தீயாக பற்றிக்கிட்டு எரியுது. சனிக்கிழமையிலேருந்து மிகப்பெரிய அளவில் பற்றிட்டு இருக்குது. ஏன்னா நயன்தாராவுக்கு ஒரு 10 கோடி ரூபாய் கேட்டு சிம்பு பேர் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு, அவங்க சில வழக்கங்கள் கொடுத்தாங்க. சிவகார்த்திகேயன் வந்து என்னை வந்து ஹீரோவை யாருமே தூக்கி விடல, நான் கஷ்டப்பட்டு வந்தவன், ஆனால் நான் தான் இவனை தூக்கி விட்டேன் தூக்கி விட்டேன்னு சொல்கிறாங்கன்னு எஸ்கே ஒரு பக்கம் அடித்தார். பட் அந்த வியூலாம் பார்க்கும்போது தனுஷ் மேலே வந்து தான் நியாயம் இருக்குது, இவங்க மேலே தான் குறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. வெற்றிமாறன்கிட்டே நீங்கள் 20 கோடி ரூபாய் கேட்டு பண்ணும்போது இவர் பக்கம் திரும்பிருச்சு. திரும்பும் போது இவங்க யோசித்திருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா தனுஷ் சில விஷயங்கள் பேசும்போது நியாயமாக இருந்தால் நம்ம நியாயம்னு சொல்கிறோம், சரின்னா சரின்னு சொல்கிறோம். அதே தவறாக இருந்தால் கண்டிப்பாக தவறுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து மாற்ற முடியாது நம்ம எதுவுமே. அதை கேட்ட செய்திகள் அது வந்தது, அது கன்ஃபர்மேஷன் எல்லா பேருமே எல்லாம் பேசுனது. பட் இப்போ வந்து வெற்றிமாறன் சார் வந்து அது ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுக்குறாங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடுலேருந்து தனுஷ் சைட்லேருந்து இந்த விஷயங்கள் கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கணும் அப்படின்னா ஸோ ஒரு கேப்டன் வந்து வெற்றிமாறன் as a director. So அவர் தான் இதுக்குள்ளே உள்ளே பூந்து அதை கொஞ்சம் பேசி சமரசம் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து கண்ணோட்டம் தான். குடும்பத்தில் பிரச்சனைனா ஒரு ஒரு தலைவர் தானே பேசணும், எதுக்கு தலைவர் வந்து வெற்றிமாறன் தானே. ஸோ அதனால் அவர் வந்து தானு சார் கூப்பிட்டுருக்கலாம், சிம்புவெல்லாம் பேசி இதை எப்படியாவது நீங்கள் பேசி ஒரு முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கலாம். அவர் பேசும்போது கூட இது அவர் கேட்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெற்றிமாறன் சார் சொல்ல கிடையாது. பட் அவருக்கு எல்லாம் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்கிறார். அப்போது நான் வடசென்னை 2 தனுஷை வச்சு தான் நான் பண்ண போகிறேன், இது வேற, சிம்பு வச்சு பண்ணுறது வேறங்கிறதே விளக்கம் கொடுக்குறாரு. இப்போ என்ன இருந்தாலும் சினிமாவில் வந்து அரசியலும் சினிமா ஒன்று தான், ரெண்டு கண்கள் மாதிரி தான். நேற்றைய நண்பன் இன்னைக்கு எதிரி, இன்றைய எதிரி நாளைக்கு நண்பன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயந்தான். ஆனால் வெற்றிமாறன் இந்த அளவுக்கு பெரிய டைரக்டர் காரணம் வந்து தனுஷ்னு ஒரு காரணம் சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஃபஸ்ட்டு பட டைரக்ஷனில் தனுஷ் தான் ஹீரோ. அப்போது தனுஷ் வந்து நீங்கள் கொடுத்தனால தான் ஒரு டைரக்டராக வந்தார். இல்லைன்னா வேறு பக்கம் ஒரு பக்கம் வந்திருப்பார் வெற்றிமாறன். இருந்தாலும் அந்த பொல்லாதவன் படம் மிகப்பெரிய ஹிட்டு. தனுஷுடைய அந்த 50 படங்கள் கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் பண்ண ஒரு 4 படம் தான் உங்களுக்கு பவர்ஃபுல் சொல்லுவாங்க. பொல்லாதவன் சொல்லுவாங்க, ஆடுகளம் சொல்லுவாங்க, அசூரன் சொல்லுவாங்க, அப்புறம் மேபி வடசென்னை 1. இதுதான் அவருடைய கேரியரில் பெஸ்ட்டு ஃபிலிம் நமக்கு. ஸோ அதனால் அவர் யோசித்திருப்பார், இது பிரச்சனை போச்சுன்னா ஒருவேளை வெற்றிமாறன் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு போய், ஏன்னா ஸ்கிரிப்ட் அவர் ஸ்கிரிப்ட், அவர் யாரை எந்த பேனரில் வச்சு வேணாலும் பண்ணலாம். பார்ட் 1க்கு தான் தனுஷ் சொந்தக்காரர், பார்ட் 2க்கு கிடையாது இல்லையா? இப்போ போயிட்டாங்கன்னா வேறு ஒரு அதை நம்மளே ஒரு ஹீரோ உருவாக்கணும் மாதிரி ஆயிரும். சிம்புவுக்கும் தனுஷ்க்குமே ஒரு எப்போவுமே டேம்ஸ் கொஞ்சம் இடிச்சிட்டே இருக்கும், ஒத்துக்காது எப்போவுமே. அதை பட் சிம்பு பண்ணுறதுல தனுஷ் அவருக்கு வந்து இதில் வந்து கண்டிப்பாக உடன்பாடு கிடையாது தான்.
பட் அது வந்து வெற்றிமாறன் கொஞ்சம் லூஸாக இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் வந்துடுவார் எப்படி இருந்தாலும் நம்மகிட்டன்னு வந்து பிளான் பண்ணியிருக்கலாம். பட் அவர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டார். சிம்பு தாங்கிறதுலாம் மாற்று கருத்தே இல்லை அதில். அப்போ ஒரு ஹீரோவை நம்மளே தூக்கி விட்றங்கும் போது இதை கொஞ்சம் காம்ப்ரமைஸாக போயிடலாம், வடசென்னை 2 மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிற தாட்டில் அவர் இருந்திருக்கலாம் தனுஷ். ஸோ தானு சாரும் கூப்பிட்டு பேசி இதை எப்படியாவது அணைச்சி விட்ரு, ஏன்னா தீ எரிஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா பெரிய லெவலில் போயிடும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட ஒரு விஷயமாக தான் நான் நினைக்கிறேன் நான் இதை. அதற்காக தான் வெற்றிமாறன் சார் இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்து அதை கொஞ்சம் அப்படியே அது ஸ்லோ பண்ணியிருக்காங்க. பட் இந்த படம் வந்து நெக்ஸ்ட் மந்த்து சிம்புவுடைய படம் உருவாகுது. இது வேறு லெவல். அதில் பண்ண ஆர்டிஸ்ட்டு தான் இதில் எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம கிஷோர் இருக்கார், சமுத்திரக்கினி பண்ணுறாங்க, ஆண்ட்ரியா பண்ணுறாங்க. இதோட சிம்புவோட சேர்ந்து நம்ம மணிகண்டன் புதுசாக உள்ளே வர்றாரு. மணிகண்டனுக்கு பியூட்டிஃபுல் ஒரு ரோல், சிம்பு கூடயே வர்ற ரோல் தான் இது. சிம்புக்கு ஒரு டபுள் கெட்டப்பு, படமே வேறு ஒரு பேட்டர்ன். சிம்புக்கு ஒரு பெஸ்ட்டு பிக்சர் அது அமையும். வெற்றிமாறனும் இதை சேலஞ்ச் எடுத்துகிட்டு தான் ஒரு 3 மந்த்ஸ் டோட்டலாக ஒரு 4 மந்த்ஸ் கேப்புக்குள்ள இந்த படம் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப ஸ்பீடாக வந்து போயிட்டுருக்காங்க அதை. அதனால் தனுஷ் அவங்க சார்பாக 20 கோடி கேட்டதெல்லாம் உண்மை தான். பட் அதற்கு வேண்டிய பேச்சுவார்த்தைகள் போச்சு, அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வேறு ஒரு கதையை எடுத்து ட்ராவல் பண்ணி கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு வெற்றிமாறன் சார் சொன்னதும் எல்லாமே உண்மை தான். இன்றைக்கி இது போகும்போது இந்த என்னோட இன்டர்வியூவில் பார்க்கும்போது அது ஒரு டாட் வச்சு அப்படி இந்த மேலோட்டமாக வெற்றிமாறன் சார் பேசிட்டு போயிருக்காங்க. பட் எதுவாக இருந்தாலும் வந்து ஓகே, அவங்களுக்குள்ளே வந்து அவருக்கு தனுஷ் கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒரு ஒரு அதாவது அவர் வந்து அந்த பண்ண ஃபஸ்ட்டு படத்து ஒரு நன்றி குணம் இருக்கணும்னு வந்து அவர் நினைக்கலாம் வெற்றிமாறன். அதற்காக தனுஷ்ன்றது ஒரு பெஸ்ட் ஆக்டர், நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ தனுஷ் நம்ம அந்த கேரக்டர் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவரும் நினைக்கலாம். இவரு வெற்றிமாறன் வந்து நம்ம விட்டுட்டோம்னா வேற ஒரு ஹீரோ உருவாக்குறது டைரக்டர் எப்பயுமே சேலஞ்ச் எடுத்தானே உருவாக்கிடுவாங்க ஒரு ஹீரோவை. அப்படிங்கும்போது இவரும் வந்து விடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஸோ அந்த ஒரு மீட்டிங்கில் நடந்த ஒரு விஷயத்தில் இன்றைக்கி வெற்றிமாறன் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கு.
ஆனா முழுமையான விவரம் தெரியாம தனுஷ் எப்படி 20 கோடி கேட்டிருப்பாரு? ஒருவேளை வடசென்னை 2 படத்துல சிம்புவை தான் முழுசா நடிக்க வைக்கலான்னு பிளான் போட்டதுனால அவர் கோவம் அடைஞ்சதை கேட்டிருப்பாரா?
இல்லை, அது என்னன்னா அவங்களுடைய அதாவது வட சென்னையிலேருந்து அந்த கேரக்டர் நேமு, அதனுடைய சீனு இதெல்லாம் எடுத்து இதை உருவாக்குனாங்க அப்படின்னோம்னா அது சிம்பு கிரெடிட்டாக போகும். அதனால் வந்து எனக்கு என்னுடைய ரைட்ஸ், என்னுடைய பொருள், அது எனக்கு சொந்தமான ஒரு பொருளை நீ வந்து எடுத்தேன்னா அதுக்கு நஷ்டஈடு மாதிரி இல்லை ராயல்ட்டி ஒன்று இருக்குது இல்லையா, அதை கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொன்னது மேட்ரு தான். பட் இவரை நான் உனக்கு கொடுக்கவும் முடியாது, நான் அந்த கதையும் எடுக்கல, என்னோட கதை இது, நான் வேற ஒரு கதையை எடுக்கிறேன் அப்படின்னு அப்படியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுனால என்னடா இது நம்ம போட்ட ஒரு ட்ராக் ஒன்று போட்டால் அது வேற ஒரு ட்ராக்ல போதே அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் நினச்சிருக்கலாம். அதை மேபி அதாவது வடசென்னை 2 தான் சிம்பு வச்சு பண்ணுறாங்கிறத வெற்றிமாறன் சொல்ல கிடையாது. சிம்பு வச்சு பண்ணுறது அதில் இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து ராஜன் வகைரான ஒரு கேரக்டர், ஒரு அந்த கேங்ஸ்டரில் ஒரு சின்னதாக போகும், அதில் இருந்து ஒரு ரோலை எடுத்து தான் புதுசாக ஒரு கதையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. டைரக்டர் எப்போயுமே ஒரு சின்ன த்ரெட்டு கிடச்சிதுன்னா அதுலேருந்து தான் கதையை உருவாகி ஸ்க்ரீன் பிளேயில் வேறு ட்ரீட்மெண்ட்டை கொண்டு போயிடுவாங்க. அப்படி உருவாக்குனது தான் இந்த சிம்பு பண்ண போகிற படம். இது சிம்புவோட 49th film இது. ஸோ அதற்காக அவர் எடுத்துட்டா என்ன பண்ணுறது, முன்னாடியே நம்ம விஷயத்தை கேட்டுட்டு லாக் பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான். ஆனால் வெற்றிமாறன் வந்து சிம்பு வச்சு தானு கூட படம் பண்ண போகிற விஷயத்தை வந்து தனுஷ் ஏற்கனவே ஃபோக்கஸ் பண்ணிட்டார். இது மாதிரி நான் இந்த வடசென்னை சாயல் இருக்கும், ஆனால் அந்த பார்ட் 2 கிடையாது, இது சாயல் இருக்குமே தவிர ஒரு கேரக்டர்ஸ் எடுத்து நான் பண்ணுறேன் தனுஷ் அப்படின்னு விஷயத்தை அவர் சொல்லிட்டார் வெற்றிமாறன். அது தனுஷ் ஓகே தாராளமாக நீங்கள் பண்ணுங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லிட்டார் அவரும். பட் அதற்கிடையில எல்லாம் முடிச்சு தான் இந்த வேலையில் ஆரம்பிக்கிறாங்க வெற்றிமாறன். அப்போ தான் தனுஷ் சார் வந்து சிம்பு ஹீரோ நம்மகிட்ட இருக்கார், ஏற்கனவே நம்ம அவங்க 2 பேர் பேசி வச்சிருக்காங்க ஒரு படம் பண்ணுறதுக்கு, இப்போ ரெடியாக இருக்கார், நீங்கள் சிம்புவை மீட் பண்ணும்போது வெற்றிமாறன் எனக்கு எவ்ரி திங் ஓகே அப்படின்ட்டார் சிம்புங்கும் போது. இப்போ சிம்புல ஒரு மீட்டிங் பண்ணால் கதை சொன்னோன்னா அவர் ரொம்ப பிடிச்சது, உடனே பண்ணுவோன்ட்டாங்க. சிம்புக்கிட்டே டேட்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக அந்த 49th படம் வந்து தள்ளுது, ஆகாஷ் பாஸ்கர் படம் தள்ளுறதுனால அந்த டேட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கின்றாங்க. எல்லாம் பண்ணும் போகும்போது பார்த்தோம்னா இது உடனடியாக இவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடக்கிறது பெரிய விஷயம். நான் தானு வெற்றிமாறன் சிம்புங்கிற அந்த கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி. இது வந்து பிளான் பண்ணி பண்ணி பண்ணால் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நடக்க வேண்டிய விஷயத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நடக்குதுன்னா அது யாருமே எதிர்பார்க்க முடியாது. தனுஷ் எதிர்பார்த்துருக்க மாட்டார். என்னடா திடீர்னு ஃபோக்கஸ் பண்ணி உடனே ஷூட் போகிறாங்க அடுத்த மாதம். ஏன்னா ப்ரோமோ எடுத்துட்டாங்க. ப்ரோமோ பார்த்தீங்கன்னா 67 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 2 நாள் ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுவே மிகப்பெரிய அளவில் எடுத்திருக்காங்க. இன்னொரு நாள் எடுக்க போகிறாங்க வேறு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் 25th மேலே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ வேலைகள் போயிட்டு இருக்கும்போது தான் தனுஷ் யோசித்திருப்பார். அதனால தான் 20 ரூபாய் கேட்டது. பட் அதற்குரிய விளக்கம் வந்து இப்போது வெற்றிமாறன் கொடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் அப்படியே ஆஃப் ஆகுது. வெற்றிமாறன் கொடுத்த இன்டர்வியூனால இந்த விஷயத்தை வந்து அப்படியே அதை மேலோட்டமாக கொஞ்சம் வந்து மறுக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். வேறு வெற்றிமாறன் சார் பட் ரைட்ஸ் இருக்குன்றாரு. பட் ஆனால் அது 20 கோடி கேட்டாரு கேட்கலன்னு அவர் சொல்லலை அதை. பட் ஆனால் இது வந்து பேசப்பட்டது, எல்லாமே தெரிஞ்ச விஷயம், 3 நாளாக ஓட்டிகிட்டு இருக்கிற விஷயம். பட் இன்றைக்கி விளக்கம் கொடுக்குறது சனிக்கிழமை கொடுத்துருக்கணும், அவர் கொடுக்கல. பட் பார்க்கலாம். பட் எப்படி இருந்தாலும் தனுஷ் வந்து வடசென்னையில் இருப்பாருங்கிற விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்கார்.
இந்த பிரச்சனைக்கான காரணமே அவர் வந்து வடசென்னை 2ல இருக்கிற கேரக்டரையோ ரோலையோ இதுல இந்த படத்துல கொண்டு வந்தது தானே. ஒரு டைரக்டரா இருந்தா அவர் யோசிக்கலையா அந்த இடத்துல, ஏன்னா இதையும் நம்ம தான் பண்றோம், அதுல இருக்கிற ஒரு ரோல் எடுத்து நம்ம இந்த படத்துல வச்சு அது சரி வருமானு அவர் யோசிக்கலையா?
இல்லைம்மா, ஒரு டைரக்டர் அது வடசென்னை 2 அதாவது பார்ட் 1 பண்ணிட்டாங்க, பார்ட் 2 எடுக்கிறாங்க. அதில் அமீர் கேரக்டர்லேருந்து வர்ற அந்த பரம்பரை செட்டை வச்சு பேக்ரவுண்ட் எடுக்கிறாங்க. பட் அது வேறு. இந்த கேரக்டர் சிம்புனும் போது அதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு கேரக்டரை எடுத்து இது பண்ணுறாங்க. அது ஒரு டைரக்டராக இருக்கும்போது அந்த கேரக்டரை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம், அது ஒன்றும் தவறே கிடையாது. சரிங்களா? வரிசையாக 1 2 3 வந்து ஒரே பேனருக்கு பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. இது வந்து பக்கா பிளானிங் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட். டேட் மட்டும் ஒரு வருஷம் ப்ராஜெக்டாக போகும். இப்போ தனுஷ் நிறையா படம் பண்ணிகிட்ருக்காரு, டேட் இல்லை. ரெண்டாவது வட சென்னையே பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து ஃபஸ்ட்டு படமாக தான் நம்ம வெற்றிமாறன் பண்ண வேண்டிய படம் அது. அது அது பெரிய லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அது பொல்லாதவன் கதையை கொடுத்து அந்த இதை பண்ணாங்க. அதை அந்த கதையை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு தான் தனுஷ் என்ன பண்ணார்னா தன்னுடைய பேனர்லேயே அதை வந்து உடனே பண்ணுவோன்னு சொல்லி பண்ணார். அந்த கதை வேறு பக்கம் போயிடுச்சுன்னா வேற ஒரு ஹீரோ உருவாயிருவாங்க அப்படின்னு அவரு லாக் பண்ணுது. அந்த படமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அப்பப்போ அப்பப்போ தான் பண்ணாங்க. அது வெற்றிமாறனுடைய பங்கும் அந்த படத்தில் வந்து நடந்து முடிஞ்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு அவருடைய பங்கும் நிறையா இருக்குது. ஸோ அப்படி ஒரு போராட்டமாக நடந்த படம் தான் அது, மிகப்பெரிய ஹிட்டு பேசப்பட்ட படம். அதனால் 2 வந்து போயிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தினால அவங்க பேசுகிறாங்க. ஸோ டைரக்டர் 2வை வந்து தனுஷ் தான் பண்ணுவாருங்கிற விஷயத்தை அவர் வந்து வெயிட் பண்ணியிருக்காரு. அவர் தனுஷை விடமும் வந்து விரும்பலை, இவர் வெற்றிமாறனையும் விட மாட்டார். பட் ஒரு சிம்பு வர்றதுனால ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் ஆகிடுச்சு தனுஷ் அவங்களுக்கு அதை. பட் அந்த கதையை வேறன்ட்டார். ஒரு கதையை உருவாக்கி பல கதைகள் உருவாக்கலாம். ஒரு கதையிலேருந்து ஒரு கேரக்டர் எடுத்து 4-5 கதைகள் உருவாக்கலாம். அது டைரக்டருடைய மிகப்பெரிய திறமை, டேலண்ட் அது. அப்படி தான் அந்த கதையை உருவாக்குறார்.
அதே மாதிரி வெற்றிமாறன் சார் சொன்னது வந்து பேசுனது வந்து அவரது மட்டும் இல்லாம நயன்தாரா மேமையும் அதுல வந்து இழுத்திருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நயன்தாரா மேமோட இஷ்யூ தானே போயிடுச்சு. கேட்கறது அவரோட உரிமை, கேட்கறது அவரோட உரிமை, வாங்குறது அவரோட உரிமைன்னு சொல்லும்போது அதை வந்து நயன்தாரா மேமையும் அவர் குத்தி காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்லை, அது அந்த படம் வந்து நானும் ரவுடி தானில் வந்து அவங்களோட வெட்டிங் இதில் அந்த பண்ணும்போது ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட் கிளிப்பிங்ஸ் தான் எடுத்து போட்டு பண்ணாங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் 10 கோடி ரூபாய் கேட்டார் தனுஷ் நயன்தாரா அவங்ககிட்ட வேணும்னு சொல்லி பண்ணாங்க. அது கோர்ட்டில் கேஸ் ஆகிட்டு அது ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. நான் அதுலேருந்து உங்களுடைய கிளிப்பிங்ஸ் இதை எடுக்கலை. நான் அது சம்மந்தப்பட்ட ஒரு மொபைலில் நான் எடுத்த ஒரு ஷார்ட்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். அவங்க விளக்கம் கொடுத்தாங்க அதை. பட் இது இது வந்து எதற்கா 10 கோடி ரூபா வந்து தனுஷ்க்கு என்ன போகுது, 20 கோடி ரூபா வந்து கேட்டு வந்து என்ன போகுது, ஒன்றுமே கிடையாது, நத்திங். பட் ஒரு நல்ல ஒரு அன்பையும் நட்பையும் இழந்துடக்கூடாது. பட் அதில் வந்து ரெண்டு பேருமே கிளாஷ் ஆகி பெரிய எல்லாம் முட்டிக்கிச்சு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கட் ஆகிடுச்சு அவங்களுக்குள்ள. நயன்தாராவுக்கு தனுஷுள்ள ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கட் ஆகிடுச்சு. இப்போ இதன் மூலமாக ரொம்ப கேட்டோம்னா வெற்றிமாறன் தனுஷுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கெட்டு போயிருமோங்கிற அளவுக்கு தான் ஒரு விஷயம் ரொம்ப இறங்கி போயிட்டுருக்கு. அப்போ அவங்க சைடு கண்டிப்பாக கூப்பிட்டு வேணாம், நம்ம 20 கூட கேட்டது வந்து அப்படியே கொஞ்சம் மேலோட்டமாக இருக்கட்டும், நீங்களே ஒரு விஷயத்தை பேசி ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்ன விஷயமா தான் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தானு சாரும் கம்பெனி சைடாக இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம படத்துக்கு பிஸ்னஸ்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஏன்னா இப்போ இந்த பேக்ட்ராப் வச்சு தான் ஒரு பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுவாங்க, பெரிய அளவில் பிஸ்னஸ் எதிர்பார்ப்பாங்க, விளம்பரம் எப்படி பண்ணலான்னு பார்ப்பாங்க. இது இப்போ பிகினிங் ஆரம்பிக்கிற முன்னாடியே சிக்கல் வந்ததுன்னா இது இப்போ முடிக்கலைன்னா சிக்கல்கள் இன்னும் உருவாக்கிட்டே இருக்கும். ஸோ இடியாப்ப சிக்கல் மாதிரி சுற்றி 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 போகும். அப்போது ஷூட்டிங் முடிச்ச படத்தை ரிலீஸ் பண்ண பார்ப்பாங்களா, அந்த முடிச்சுக்கள் அவங்க பார்ப்பார் அவர். ஆனால் முன்னாடியே அந்த விஷயத்தை பேசி முடிவு பண்ணிடுன்னு சொல்லி தான் கண்டிப்பாக வெற்றிமாறன் அவர்களுக்கு அழைப்பு வந்து எல்லாம் மீட்டிங் பண்ணி தான் இந்த விஷயத்தை இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் இது கொஞ்சம் ஆஃப் ஆகுன்னு தான் நான் நினைக்கிறேன் நான். பட்டு அவர் திரும்பியும் நான் சொல்கிறேன், அவருக்கு அதாவது தனுஷ்க்கு ரைட்ஸ் இருக்குது கேட்குறதுக்குன்ற விஷயத்தை தான் சொல்லியிருக்கார் அவருடைய இன்டர்வியூவில். அதை தான் எல்லா பேருமே சொன்னது. 20 ரூபாய் கேட்டார், அது உண்மையான செய்தி. அது பட் இப்போ வந்து அது மறுப்பு தெரிவிக்காமல் அவர் ரைட்ஸ் இருக்குன்ற ஒரு சொல்லிட்டு மேலோட்டமாக ஜம்ப் பண்ணி போயிருக்கார் வெற்றிமாறன். ஸோ இந்த படம் சிம்புவுடைய கூட்டணி தானுல உருவாகிறது நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங்கு வடசென்னை 2 தனுஷ் வச்சு தான் பண்ணுவீங்கிறதே அவர் தெளிவுபடுத்தி.
இப்போ வடசென்னை 2ல சிம்பு இல்லை.
வடசென்னை 2ல் கிடையாது, அது தனுஷ் தான் பண்ணுறதை வெற்றிமாறன் சொல்லிட்டாரு. அந்த வடசென்னையிலிருந்து அந்த உருவான கதையில் இன்னொரு கதையை உருவாக்கியிருக்காரு, அதில் சிம்பு பண்ணுறாரு. அதுவும் வடசென்னையினுடைய சாயல் இருக்கும், இந்த ஸ்மெல்லு கண்டிப்பாக இருக்கும். இந்த கேரக்டர்ஸ் வேர்சன் மற்ற கேரக்டர் ஆக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வச்சு கூட இதில் நம்ம கண்டிப்பாக பண்ணுவாங்க மேட்ரு. அந்த சாயல் அடிக்க தான் செய்யும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த கதை வேறு, இந்த கதை வேறு. ஏன்னா இப்போது வடசென்னையில் போய் அதாவது நம்மளே ஒரு படம் பண்ணாலும் சாயல் அடிக்க தான் செய்யும். அதுக்குன்னு ஒரு நேட்டிவிட்டி இருக்குது, வடசென்னைக்கு நேட்டிவிட்டி இருக்குது இல்லையா, டைலாக் டெலிவரி நேட்டிவிட்டி இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் படம் பண்ண முடியும். அப்போ அது எல்லாருக்குமே தெரியும். பட் அதனுடைய வேல்யூலாம் வேறு வேறு மாதிரி இருக்கும் பண்ணுறவங்க.
சார், வடசென்னை படத்தை பற்றியும் சிம்பு வெற்றிமாறன் பற்றியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. பொறுத்திருந்து என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.